தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல இந்த வேத வசனத்தை கேட்கிற, ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையுமே ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஒரு லைட்டா நான் ரொம்ப ஒண்ணும் சொல்லல. இந்த நான் சொல்ல போற பாயிண்ட் பார்த்தா அது ரொம்ப பெருசு, ஒரு நிறைய வந்து சொல்ல முடிய இது இருக்குது. ஆனா நான் சுருக்கமா ஒன்று ரெண்டு வார்த்தை உங்க மத்தியில சொல்றேன். பாருங்க, எஸ்தர் புஸ்தகம் 4, இவன் பட்டு பட்டு அடிக்கிறியா? போயிட்டு உட்கார்றதுக்கு கொஞ்ச நேரம், அரை மணி நேரம், அதை முடிக்கிறதுக்கு அரை மணி நேரம். நிறைய சீக்கிரம். எஸ்தர் 4:14, பட்டு பட்டு கொஞ்சம் எடுத்துக்க. 14 வாசிப்புங்க.
நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான்.
பாருங்க, இது சம்பவம் பெருசு. நான் வந்து கொஞ்சம் ஒரு இதை சொல்றேன். ஏன்னா இந்த காலத்துல நீங்க மௌனமா இருக்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய வலியுறுத்துது. இந்த காலம் கடைசி காலம். உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே உங்க ஒவ்வொருத்தருடைய கையிலுமே ஆண்டவர் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காரு, ரட்சிப்பை கொடுத்திருக்காரு, தாழ்த்தைகளை கொடுத்திருக்காரு. அது வந்து நீங்க மற்றவர்களுக்கு உபயோகப்படுத்தணும், அதை எடுத்து சொல்லணும். அது பார்த்தாங்க புதிய ஏற்பாடுல ரொம்ப விளக்கம் போதும், நான் சொல்லல. ஆனா ஏன் இந்த எஸ்தரை பற்றி எடுத்து சொல்ல வரேன்னா, இவ ஒரு ராஜாத்தி, ராஜாவுடைய மனைவி, வெளியில போகாதவர், வெளி பழக்க வழக்கம் இல்லாதவர். வந்து இவ வளர்றது ஒரு சித்தப்பாட்ட வளர்றா, தாய் தகப்பன் இல்லாத ஒரு பொண்ணு. சித்தப்பா எடுத்து ரொம்ப அன்பா வளர்க்கிறாரு. அவர் வெளியில விடாம வளர்க்கிறாரு. இவ ராஜா அரண்மனைக்கு போயிருக்கிறா. ராஜா அரண்மனையில தான் இருக்கணும், வெளியில போக முடியாது. ஆனா அவளை பார்த்து சொல்றாரு இவரு, நீ இந்த காலத்துக்கு மௌனமா இருந்தா யூதருக்கு ரட்சிப்பு வேற வழியில வரவும், நீ உன் தகப்பன் வீட்டார் என்ன செய்வியா, அழிஞ்சு போவீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நான் என்ன செய்யறது, சட்டம் வந்து ஒரு மாதிரி விபரீதமா இருக்குது. இப்பக்கே வந்து ராஜா கிட்ட போக முடியாது. ராஜா எப்படியாவது மனம் இறங்கி வந்து கோலை கையில உள்ள அந்த கோலை வந்து கையில நீட்டினாதான், செங்கோல்னு சொல்லுவாங்க, அது கையில நீட்டினாதான் வந்து என்ன செய்ய முடியும், வந்து அவர் மனசு இறங்கி நீட்டினாதான் போச்சு, இல்லைன்னா செய்யணும், சாகணும், நான் செத்து போறேன் அப்படிலாம் சொல்லி பாக்குறா. அவர் விட மாட்டேங்கிறாரு. சரி, அடுத்து ஒரு முடிவுக்கு வர்றா. வந்த உடனே சரி நீங்க போயிட்டு நீங்களும் சரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன செய்யுங்க, யூதர்களை சிலர் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் பண்ணுங்க, முதல்ல உபவாசம் போடுங்கிறாரு.
எப்படி மல்லியாமா இங்க தூங்குறதுக்கு வரல, வீட்டுல போய் தூங்கலாம், சரியா? கவனிங்க. வந்து அப்பா வந்து நீ போயிட்டு உபவாசம் பண்ண அப்படின்னு சொல்றார். நானும் என் தாதிமார்களும் எங்க ராஜா அரண்மனைக்குள்ள இருந்துகிட்டே நானும் என் தாதிமார்கள் என் கூட உள்ளவர்கள் எல்லாரும் சேர்ந்து உபவாசம் பண்றான், ஜெபம் பண்றான். நான் சட்டத்தை மீறி ராஜா கிட்ட போறேன், நான் செத்தாலும் சாகுறேன். யாருக்காக? யூதருக்காக நான் செத்தாலும் சாகுறேன். சில வேளை வந்து ராஜா எனக்கு என் மேல மனம் இறங்கினாலும் இறங்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறா, துணிச்சு உபவாசம் பண்ணி ராஜா வஸ்திரம் தரிச்சுக்கிட்டு ராஜா கிட்ட போறா. போன உடனே ராஜா எப்படியோ என்னப்பா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிருக்கா, இன்னும் ஒரு 30 நாள் வரைக்கும் வந்து அவங்க கிட்ட யாருமே போக கூடாது, கிட்ட நெருங்கினா என்ன செய்யணும், சாகடிச்சிருப்பாரு. அவ்வளவு இதுல உட்கார்ந்துருக்காரு. இது எதுக்கு இந்த சட்டம் வந்துச்சு தெரியுமா? இங்க பார்த்தோம்னாக்க எஸ்தர் 3 3 8 7 8 9 வாசிக்கிறியா செல்வி? பட்டு.
அப்பொழுது ஆமான் அகாஸ்வேரு ராஜாவை நோக்கி, உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரவியிருக்கிறார்கள். அவர்களுடைய வழக்குகள்
வழக்கங்கள் சகல ஜனங்களுக்கும் வழக்கங்களுக்கு வாசி.
வழக்கங்கள் வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும்
விருப்பமாயிருக்கிறது, விருப்பமாயிருக்கிறது,
விகற்பமாயிருக்கிறது. அவர்கள் ராஜாவின் சட்டங்களை கைக்கொள்கிறதில்லை. ஆகையால் அவர்களை இப்படி
விட்டு விட்டா என்ன செய்யும்? நம்ம ராஜ்யம் தீட்டுப்பட்டு போயிடும், கெட்டு போயிடும். அதனால அவங்களை எப்படியாவது அழிச்சு போடு. கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடாது தேசத்துல. அவங்களோட நடவடிக்கைலாம் ஒரு மாதிரி இருக்கு, பாவம் செய்ய மாட்டேங்கிறாங்க, பொய் சொல்ல மாட்டேங்கிறாங்க, களவு செய்ய மாட்டேங்கிறாங்க, நகை போட மாட்டேங்கிறாங்க. என்ன நம்ம வந்து நம்ம வந்து சாமி சாமின்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், கோயில் கூட கட்டிக்கிட்டு இருக்கோம், அவங்களாம் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. அதனால என்ன பண்ணா அவங்களுடைய நடவடிக்கைலாம் அவங்க பேச்செல்லாம் வித்தியாசமா இருக்கு, அவங்களை அழிச்சு போடு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், அதுக்குள்ள உள்ள ஒரு மந்திரியை என்ன செய்யறான், கிளப்பி விடுறான். அதனால அழிக்கிற யூதர்களை அழிக்கிறதுக்கு நான் அந்த வந்த சட்டத்துக்கு எஸ்தர் போயிட்டு குறிக்க நிற்கிறான், உபவாசம் பண்ணி குறிக்க நிற்கிறான். இன்னைக்கு இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில நீங்க எத்தனை பேரு உங்களோட குடும்பத்தினர்களுக்காக, உங்களோட ஊருக்காக, உங்களோட கிராமத்துக்காக, உங்களோட தேசத்துக்காக, உங்களோட தேசம் இப்படி இருக்குது, ஆண்டவர் அறியாம இருக்குது, என் குடும்பம் நரகத்துக்கு போப்பதே எத்தனை பேர் உபவாசம் இருந்து ஜெபம் பண்றீங்க? இல்ல நான் வந்தா போதும், நான் மட்டும் வந்தா போதும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கொண்டிருக்கிறீங்களா? யோசித்து பாருங்க. அப்ப இப்ப உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி அந்த யூதருக்கு வந்து அழிவு வர்றத என்ன செய்தா? இருந்து உபவாசம் பண்ணி தாய்மார்கள் இருந்து உபவாசம் பண்ணதுனால அந்த அழிவு மாறப்பட்டு யார் இந்த யூதருக்கு விரோதமாக எழும்பினானோ அவனே தூக்கு மரத்துல வந்து தொங்க வச்சா எஸ்தர். எஸ்தர் தான்.
ஜெபம் பண்ணி இதை சித்தப்பாருடைய ஆலோசனை கேட்டு, சித்தப்பா யூதருக்காக தான், ஆண்டவருக்காக தான் பக்தி வைராக்கியம் காட்டுறாரு. காட்டி ஆண்டவரை அறியாத அந்த ராஜாவுக்கு முன்னால போய் நின்னு ஆண்டவரை பற்றி, இதை பைபிளை பற்றி எல்லாம் எடுத்து சொல்லி, யூதரை பற்றி எடுத்து சொல்லி, தன்னோட குலத்தை பற்றி எடுத்து சொல்லி, அந்த அழிவிலிருந்து யூதர் ஜனங்களை காப்பாத்தி விடுறா. இவளும் காப்பாற்றப்படுறா. தன்னுடைய சித்தப்பா வந்து அந்த மண்டபத்தின் வாசல்ல வெளியில உட்கார்ந்து, அரண்மனை வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறவனை உள்ளுக்கு பெரிய மந்திரியா கொண்டு போயிட்டா. இதுல என்ன ஜெபம்? உபவாச ஜெபம். சும்மா ஜெபம் இல்ல, உபவாச ஜெபம். எத்தனை பேர் உபவாசம் இருந்து ஜெபம் பண்றீங்க? 40 நாள் உபவாசம் வந்துச்சு. கையை காலை பிடிச்சு பார்த்தோம், கெஞ்சி பார்த்தோம் இந்த அலுவலர்கிட்ட எல்லாம், எப்படியாவது வந்து ஒரு 10 நாள் இருந்திருங்க, 10 நாள் இருந்திருங்க. நிறைய பேர் எல்லாரும் பிரச்சனையில தான் இருக்கிறியா, இக்கட்டுல தான் இருக்கிறியா, எப்படியாவது வந்துருங்கன்னு சொல்லி கெஞ்சி. உங்களுக்குலாம் இதனுடைய மகிமை தெரியல. எஸ்தர் ராஜாத்தி உபவாசம் இருந்ததுனாலதான் என்ன செய்தா, அரண்மனைக்குள்ள தன்னுடைய சித்தப்பா வந்து ஒரு சாதாரணமான மனுஷனா வெளியில இருந்தவன ராஜா அரண்மனைக்குள்ள பெரிய ஒரு மந்திரியாக ராஜா அடுத்த இதுல கொண்டு போய் நிறுத்தினான். யூதரை காப்பாத்தினான். அவளும் வந்து பேர் பெற்றவளாக இன்றைக்கு வரையில வேதாகமத்துல வந்து உலகம் முழுவதும் பரிசுத்தவான்கள் மத்தியில பாராட்டப்படுகிறார். உன்னை என்னை வந்து ஆண்டவர் வந்து மற்றவங்க பாராட்டுவாங்களா? பாராட்டுறது போல இருக்கிறீங்களா? ஆத்தும ஆதாயம் பண்றீங்களா? தன்னோட குலத்துக்காக ஜெபம் பண்றீங்களா? ஜாதிக்காக ஜெபம் பண்றீங்களா? வீட்டுக்காக ஜெபம் பண்றீங்களா? உபவாசம் பண்றீங்களா? நீங்களே நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ஒரு விடுதலையுமே வராது. யோசிச்சு பாருங்க. அதனால இந்த சபையில என்ன சொல்லுதோ உங்களுக்கு நல்லதுதான் சொல்லுவாங்க. நீங்க எப்படியாவது முன்னேறணும், விடுதலை ஆகணும்னு சொல்லுவாங்க. நீங்க உயர்த்தப்படுறதுக்கு தான் உபவாசம் இருக்கிறது சொல்லி தருவாங்க. கீழ்ப்படியணும். வார்த்தையில கேட்டு நீங்க கீழ்ப்படிஞ்சா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.